வணக்கம். வானத்தை அண்ணாந்து பாக்குறதுல ஒரு தனி சுகம் இருக்குல்ல? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் உங்களுக்கு ஒரு செம்ம ட்ரீட் காத்துட்டு இருக்கு. வானத்துல நடக்க போற சில மிரட்டலான விஷயங்களை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். ரெடியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா கிரகணங்கள், விண்கல் மழைன்னு வானமே ஒரு திருவிழா கோலம் பூண்ட மாதிரி இருக்க போகுது. ஆனா இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிடுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது ஒன்னே ஒண்ணுதான். அது என்னவா இருக்கும் கெஸ் பண்ண முடியுதா? வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
ஆமாங்க, நம்ம ஷோவோட ஹீரோவே நம்ம சூரிய குடும்பத்தோட பெரிய அண்ணன் வியாழன் கிரகம்தான். இந்த வருஷம் ராத்திரி வானத்துல அதுதான் மெயின் அட்ராக்ஷனா இருக்க போகுது.
சரி, வியாழனுக்கு ஒரு பர்ஃபெக்டான நைட் வரப்போகுது. சூரிய குடும்பத்தோட இந்த ராட்சசன் எப்படி சென்டர் ஸ்டேஜ் எடுக்க போகுதுன்னு பாப்போம்.
முதல்ல உங்க கேலண்டரை எடுத்து ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற தேதிய மார்க் பண்ணிக்கோங்க. மறக்கவே கூடாது. அன்னைக்கு தான் வியாழன் ஆப்போசிஷன்ங்கிற ஒரு பொசிஷனுக்கு வருது. அடடா, இது வானியல் பிரியர்களுக்கு ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம். அப்படி என்னங்க ஸ்பெஷல் அந்த ராத்திரியில? சிம்பிளா சொல்லணும்னா மூணு விஷயம். ஒன்னு, வியாழன் பூமிக்கு ரொம்ப ரொம்ப கிட்ட வரப்போகுது. ரெண்டாவது, வருஷத்திலே அன்னைக்கு தான் அது ரொம்ப பிரகாசமா பெருசா தெரியும். மூணாவது, சூரியன் மறைஞ்சதிலிருந்து விடியற வரைக்கும், அதாவது ராத்திரி முழுக்க வானத்துல ஜொலிக்க போகுது.
சரி, நான் அப்போ இருந்து ஆப்போசிஷன் ஆப்போசிஷன்னு சொல்லிட்டே இருக்கேனே, அப்படின்னா என்ன? அது எப்படி ஒரு சரியான காஸ்மிக் அலைன்மெண்டா இருக்கு? வாங்க, அத பத்தி கொஞ்சம் டீப்பா பாப்போம்.
டெக்னிக்கலா சொன்னா ஆப்போசிஷன்னா நாம பூமியிலேந்து பார்க்கும்போது ஒரு பொருள் சூரியனுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடுல இருக்கிறது தான்.
இன்னும் சிம்பிளா சொல்லட்டுமா? இதை இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. சூரியன், பூமி, அப்புறம் வியாழன். இந்த மூணும் கிட்டத்தட்ட ஒரு நேர்கோட்ல வருது. நடுவுல நாம, அதாவது பூமி இருக்கு. அவ்வளவுதான். இந்த அமைப்பு தான் எல்லா மேஜிக்கையும் பண்ணுது.
அப்போ என்ன ஆகும்? வியாழன் நமக்கு ரொம்ப பக்கத்துல வருதுனால பெருசா தெரியும். அது மட்டும் இல்லாம அதோட முகம் பூரா சூரிய ஒளிப்பட்டு ஒரு முழு நிலா மாதிரி தகதகன்னு ஜொலிக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபுல் மூன் மாதிரி. ஆனா அது ஒரு பெரிய கிரகம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த பிரம்மாண்டமான கிரகத்தை நாம எப்படி பாக்குறது? உங்க வீட்ல இருந்தே பாக்குறதுக்கு சில டிப்ஸ் தரேன்.
ஆனா ஒரு நிமிஷம், முதல் முறையா பார்க்க போறவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். சில சமயம் நாம ரொம்ப பெருசா கற்பனை பண்ணிடுவோம். அதனால ஒரு பெரிய ஏமாற்றம் வராம இருக்க என்ன எதிர்பார்க்கலான்னு முதல்லயே தெரிஞ்சுக்கலாம்.
உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறத பொறுத்து தான் காட்சி அமையும். வெறும் கண்ணுல பாத்தீங்கன்னா Gemini நட்சத்திர கூட்டத்துல ஒரு சூப்பர் பிரைட்டான புள்ளி மாதிரி தெரியும். அதுவே ஒரு பைனாகுலர் இருந்தா வாவ், வியாழனோட நாலு பெரிய நிலாக்களையே சின்ன சின்ன புள்ளிகளா பார்க்கலாம். ஒரு சின்ன telescope இருந்தா போதும், வியாழனோட அந்த ஃபேமஸான மேகப்பட்டைகள்ல சில டீட்டெயில்ஸ் கூட தெரியும். செம இல்ல?
உங்க வியூயிங் எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் சூப்பராக்க நாலு சிம்பிள் ஸ்டெப்ஸ். ஒன்னு, உங்க டெலஸ்கோப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில வச்சிடுங்க. அது வெளியில இருக்கிற வெப்பநிலைக்கு செட் ஆகட்டும். ரெண்டு, வியாழன் வானத்துல நல்லா உச்சிக்கு வரும்போது பாருங்க.
மூணு, கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க கண்கள் இருட்டுக்கு பழக கொஞ்சம் டைம் எடுக்கும். நாலாவது, ஒரு சேர் போட்டு வசதியா உட்கார்ந்து பாருங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும், நம்புங்க.
இப்போ இந்த கதையில ஒரு செம ட்விஸ்ட் வருது. இது வெறும் எப்படி பாக்குறதுங்கிற கைடு மட்டும் இல்ல, ஒரு தலைய சுத்த வைக்கிற அறிவியல் கண்டுபிடிப்புக்கும் வழிவகுத்திருக்கு.
நம்ம இப்போ வரைக்கும் பூமியிலிருந்து வியாழனை பார்த்தா எப்படி இருக்கும்னு பேசினோம். ஆனா அப்படியே உல்டாவா யோசிப்போமா? வியாழன்ல இருந்து நம்ம பூமிய பார்த்தா எப்படி இருக்கும்? இந்த கேள்விதான் ஒரு பயங்கரமான கண்டுபிடிப்புக்கு கதவை திறந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம பூமி சூரியனுக்கு முன்னால போறத, அதாவது ஒரு எர்த் டிரான்சிட்ட விஞ்ஞானிகள் கவனிக்க நினைச்சாங்க. ஆனா வியாழனுக்கு போக முடியாதே. அதுக்கு அவங்க ஒரு செம ஐடியா பண்ணாங்க. வியாழனோட நிலாக்களை ஒரு பெரிய பிரபஞ்ச கண்ணாடியா யூஸ் பண்ணி அதுல பட்டு தெரிச்ச சூரிய ஒளிய அளந்தாங்க.
அவங்களோட கணிப்பு ரொம்ப லாஜிக்கலானது. பூமி சூரியனோட ஒரு சின்ன பகுதிய மறைக்கும்போது நிலாக்கள்ல இருந்து வர்ற வெளிச்சம் கொஞ்சமா குறையணும், கரெக்டா?
ஆனா அங்கதான் ட்விஸ்ட். நடந்தது என்ன தெரியுமா? அவங்க எதிர்பார்த்ததுக்கு அப்படியே தலைகீழா நடந்துச்சு. வெளிச்சம் குறையறதுக்கு பதிலா தாறுமாறா அதிகமாயிடுச்சு. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, கணக்கு போட்டதை விட பல மடங்கு அதிகம். விஞ்ஞானிகளுக்கே ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே புரியல.
இந்த விசித்திரமான விளைவுக்கு பேரு opposition சர்ஜ். சுருக்கமா சொன்னா, சூரியன் நம்ம பார்வைக்கு நேர் பின்னாடி இருக்கும்போது நம்ம பாக்குற ஒரு பொருளோட பிரகாசம் திடீர்னு எகிர்றது தான் இந்த opposition சர்ஜ்.
இதுக்கு காரணம் இன்னும் ஆச்சரியமானது. வியாழனோட நிலா யூரோப்பா, அதோட பனி மேற்பரப்பு ஒரு பிரபஞ்ச கண்ணாடி மாதிரி செயல்பட்டு சூரிய ஒளிய அப்படியே பெருக்கி காட்டிடுச்சு. இது ஒரு இன்வர்ஸ் ராசிட்டா மேக்லரன் எஃபெக்ட்னு சொல்றாங்க. அறிவியல்லையே இது ஒரு முதல் நிகழ்வு.
சோ வியாழனோட இந்த கிராண்ட் ஷோ வெறும் ட்ரெய்லர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வேற என்னென்ன வானவேடிக்கைகள் இருக்குன்னு ஒரு ரவுண்ட் பாப்போமா?
ஜனவரி பத்து வியாழன் ஆப்போசிஷனை தொடர்ந்து ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி ஒரு முழு சூரிய கிரகணம். அப்புறம் வருஷ கடைசியில டிசம்பர் பதிமூணு பதினாலுல சூப்பரான ஜெமினிட் விண்கல் மழை. இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாத லிஸ்ட்ல இருக்கு.
நூற்று இருபது, இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஜெமினிட் விண்கல் மழை உச்சத்துல இருக்கும்போது ஒரு மணி நேரத்துக்கு நீங்க பார்க்கக்கூடிய பல கலர் விண்கற்களோட எண்ணிக்கை இது. வானமே பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்கும். நிச்சயமா இது ஒரு மறக்க முடியாத அனுபவமா இருக்கும்.
யூரோப்பாவோட அந்த பனிப்பரப்பு நமக்கு ஒரு ஆச்சரியமான ரகசியத்தை காட்டி கொடுத்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு கேள்விதான் மனசுல வருது. நாம இந்த பிரபஞ்சத்தை இன்னும் உத்து உத்து பார்க்க ஆரம்பிச்சா இது மாதிரி இன்னும் எத்தனை விசித்திரமான பிரதிபலிப்புகள், எத்தனை ஆச்சரியங்கள் நமக்காக காத்திருக்கோ?
வணக்கம். இன்னைக்கு நம்ம கையில சில ரொம்பவே சுவாரஸ்யமான ஆவணங்கள் இருக்கு. ஒரு வானியல் கேலண்டர், கோள்கள் பத்தின ஒரு வழிகாட்டி, சில அறிவியல் கட்டுரைகள்னு ஒரு பெரிய தொகுப்பே இருக்கு. இதை எல்லாத்தையும் வச்சு ஒரு ஆழமான அலசலுக்கு நீங்க தயாரா? ஏன்னா இன்னைக்கு ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. நாளைக்கு ராத்திரி வானத்துல ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு நடக்க போகுது. நம்ம சூரிய குடும்பத்தோட பெரிய அண்ணன் வியாழன் கோள் பூமிக்கு மிக மிக பக்கத்துல வந்து பளிச்சுன்னு தெரிய போகுது. வானியல் மொழியில இத வந்து எதிர்முவு, அதாவது opposition அப்படின்னு சொல்வாங்க. சோ இன்னைக்கு நம்மளோட மிஷன் என்னன்னா, இந்த வாரம் வானத்துல என்னென்ன அதிசயங்கள் நடக்குது, அதுலயும் குறிப்பா இந்த வியாழன் எதிர்முவு ஏன் இவ்ளோ ஒரு பெரிய விஷயம், அதோட சம்பந்தப்பட்ட ஒரு ஆச்சரியமான அறிவியல் உண்மைய பத்தி தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் கடைசியா நீங்க எப்படி இந்த அற்புதத்தை பார்க்கலான்னு ஒரு முழு ரவுண்ட பாக்குறது தான். முதல்ல இந்த வாரம் வானத்துல என்ன பார்க்கலான்னு ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. உடனடியா நடக்க போற விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை மெதுவா ஆழமா பார்க்கலாம். இன்னைக்கு ராத்திரியே நீங்க பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு.
அப்படியா? சொல்லுங்க. இன்னைக்கு இரவு ஜனவரி ஒன்பது என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு சாயங்காலம் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் தென்மேற்கு வானத்தை பார்த்தீங்கன்னா சனிக்கோளை பார்க்கலாம்.
ஓ, சனிக்கோள்.
ஆமா, அதோட வளையங்களுக்கு பெயர் போன சனி நல்லா பிரகாசமா தெரியும். கூடவே அதோட மிகப்பெரிய நிலவான டைட்டனையும் பார்க்க முடியும். ஒரு நல்ல பைனாகுலர் இருந்தாலே போதும்.
பைனாகுலர்லயே தெரியுமா?
தெரியும். சனிக்கு பக்கத்துல ஒரு சின்ன புள்ளியா டைட்டன் தெரியும்.
ஓ, டைட்டன். அது பத்தி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் படிச்சிருக்கேன். நம்ம சூரிய குடும்பத்திலேயே பூமிக்கு அப்புறம் மேற்பரப்புல திரவ நிலையில ஏரிகள் ஆறுகள்லாம் இருக்கிற ஒரே இடம் டைட்டன் தான் இல்லையா?
ஆமா.
ஆனா அங்க இருக்கிறது தண்ணி இல்ல, மீத்தேன் அப்புறம் ஈத்தேன்னு சொல்லுவாங்க.
தனி ஆர்வமே இருக்கு. தண்ணிக்கு பதிலா மீத்தேன்ல உயிரினங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கான்னு ஒரு பெரிய ஆராய்ச்சியா போயிட்டு இருக்கு.
வாவ்!
அதனால இன்னைக்கு நீங்க சனியை பார்க்கும்போது வெறும் ஒரு கோளை பார்க்கல, ஒருவேளை வேற்றுக்கிரக உயிரினங்கள் இருக்கக்கூடிய ஒரு உலகத்தையும் சேர்த்து தான் பார்க்கறீங்க.
இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. சரி, அடுத்து நம்மளோட மெயின் ஈவெண்ட் ஜனவரி பத்து, வியாழன் எதிரமைவு. அன்னைக்கு என்ன நடக்கும்?
ஜனவரி பத்தாம் தேதி சூரியன், பூமி, வியாழன் இந்த மூணும் கிட்டத்தட்ட ஒரே நேர்கோட்டுல வரும். பூமி வந்து நடுவுல இருக்கும்.
ஓகே.
இதனால வியாழன் பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கும். பலன் என்னன்னா வழக்கத்தை விட ரொம்ப பெருசா, ரொம்ப பிரகாசமா தெரியும்.
அப்போ இரவு முழுக்க பார்க்கலாமா?
ஆமா, சூரியன் மேற்குல மறையும் போது வியாழன் கிழக்குல உதிக்கும். இரவு முழுக்க வானத்துல ஒரு ராஜா மாதிரி வலம் வந்து காலையில சூரியன் உதிக்கும் போதுதான் மறையும்.
அது கண்டுபிடிக்கிறது ஈஸியா? வானத்துல எங்க தேடணும்?
ரொம்ப ரொம்ப ஈஸி. Gemini, அதாவது மிதுனம் ராசி இருக்கு இல்லையா?
ஆ, இருக்கு.
அதுல இருக்கிற போலாக்ஸ் நட்சத்திரத்துக்கு பக்கத்துல பளிச்சுன்னு தெரியும். அதோட ஒளி அளவு மைனஸ் டூ பாயிண்ட் செவனா இருக்கும்.
ஒரு நிமிஷம், மைனஸ் டூ பாயிண்ட் செவனா? சாதாரண கணக்குல மைனஸ்னா கம்மின்னு அர்த்தம். இங்கேயும் அப்படியா? இது பிரகாசமா இல்ல மங்கலானதா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. வானியல்ல இந்த அளவு முறை கொஞ்சம் உல்டாவா இருக்கும். எண் வந்து குறைய குறைய பிரகாசம் அதிகமாகும்.
ஓ.
ஆமா, மைனஸ்ல போனா அது மிக மிக பிரகாசம்னு அர்த்தம். உதாரணத்துக்கு நம்ம வானத்துல தெரியிற பிரகாசமான நட்சத்திரம் சிரியஸ். அதை விட வியாழன் கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு பிரகாசமா தெரியும். அதனால நீங்க தவற விடவே முடியாது.
ஓகே, வியாழன் பிரகாசமா தெரியும்னு சொல்றீங்க. ஆனா நீங்க அனுப்புன குறிப்புகள்ல இந்த தடவை வெறும் பிரகாசம் மட்டும் இல்ல, வேற ஏதோ ஒரு விசித்திரமான நிகழ்வு நடக்கும்னு போட்டிருந்ததே. அது என்ன கேலிஸ்டோ நிகழ் மேட்ரு?
ஆ, அங்கதான் விஷயமே இருக்கு. ஜனவரி பத்தன்று வியாழனோட நாலு பெரிய நிலவுகள்ல ஒன்றான கேலிஸ்டோ, அது வியாழன் கோளுக்கு முன்னாடி கடந்து போகும். இத டிரான்சிட்னு சொல்லுவோம்.
சரி.
இது சாதாரண நாட்கள்ல நடந்தா கேலிஸ்டோ முன்னாடி போகும், அதோட நிழல் கொஞ்சம் தள்ளி வியாழன் மேல விழும். ஆனா சரியா எதிரமைவு அன்னைக்கு நடக்கிறதால ஒரு அரிய விஷயம் நடக்கும்.
அது என்ன?
சூரியன் நமக்கு நேர் பின்னாடி இருக்கு. அதனால கேலிஸ்டோவின் நிழல் அதுக்கு கீழேயே, கிட்டத்தட்ட அது மேலேயே விழும். ரெண்டும் ஒண்ணு மேல ஒண்ணும் மிக சரியா பொருந்தும்.
அப்படியா? அதாவது நாம பாக்குற கோணத்தால ஒரு நிலாவோட நிழலே அது மேல விழுகுது. இது எப்பவுமே நடக்காதா?
ரொம்ப ரொம்ப அரிது. எதிரமைவு அன்னைக்கு நடந்தா மட்டும்தான் இப்படி நடக்கும். நீங்க ஒரு தொலைநோக்கி வழியா பார்க்கும்போது கேலிஸ்டோ ஒரு சாதாரண புள்ளி மாதிரி தெரியாது.
ம்.
அதோட தெற்கு பகுதி மட்டும் லேசா கருப்பா இல்லைன்னா கொஞ்சம் நீளமா இருக்கிற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்தும். அதுதான் அதோட நிழல்.
ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, இந்த நிகழ்வுக்கு பிறகு அடுத்தடுத்த நாட்கள்ல மத்த நிலவுகள் வியாழனை கடக்கும்போது, உதாரணமா ஜனவரி பன்னெண்டுல ஐயோ, பதினாலுல கானிமீட் கடக்கும்போது நிலவு முன்னாடி போக அதோட நிழல் கொஞ்சம் தள்ளி பின்தொடர்றத நீங்க தெளிவா பார்க்கலாம்.
ஓ, அப்போ இது நாம எதிரமைவு நிலையிலிருந்து விலகி போறோங்கிறதுக்கு ஒரு நேரடி அத்தாட்சி. சூப்பர்.
அதேதான்.
அப்போ இந்த வாரம் வேற என்ன இருக்கு வானத்துல? சுருக்கமா சொல்லுங்க.
ஜனவரி பதினொன்னாம் தேதி சிக்ஸ்டீன் சைக்கி அப்படிங்கிற ஒரு சிறுகோள் தாரஸ், அதாவது ரிஷபம் ராசியில இருக்கிற ஆல்டிபரன் நட்சத்திரத்துக்கு பக்கத்துல தெரியும்.
இது வெறும் ஒரு சிறுகோள் தானே? இதுல என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல்?
இது வந்து சாதாரண சிறுகோள் இல்ல. பெரும்பாலான சிறுகோள்கள் பாறைகளால் ஆனது. ஆனா இந்த சிக்ஸ்டீன் சைக்கி முழுக்க முழுக்க இரும்பு, நிக்கல் போன்ற உலோகங்களால் ஆனது.
ஓ, உலோகத்தால ஆனதா?
ஆமா, ஒரு முழுசா உருவாகாத கோளோட உறைஞ்சி போன மைய பகுதி, அதாவது கோர், இதுவா இருக்கலாம்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க.
இத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நாசா சைக்கி மிஷன்னு ஒரு விண்கலத்தையே அனுப்பியிருக்காங்க.
அப்போ நாம பார்க்க போறது ஒரு கோளோட புதைந்து போன இதயம்.
ஆமா. அப்புறம் ஜனவரி ஃபோர்டீன் அதிகாலையில பிறை நிலவு விருச்சிகம் ராசில இருக்கிற சிவப்பு நிற ஆண்டாரஸ் நட்சத்திரத்துக்கு பக்கத்துல ரொம்ப அழகா தெரியும்.
சரி, நாம வியாழன் காலிஸ்டோன் பேசிட்டு இருக்கும்போதே எதிர்மைவு, ஆப்போசிஷன் பல தடவை சொல்லிட்டோம். கேக்குறவங்களுக்கு அப்படின்னா என்னன்னு ஒரு கேள்வி வந்திருக்கும். அது கொஞ்சம் சிம்பிளா விளக்க முடியுமா?
நிச்சயமா. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, சூரிய குடும்பத்துல பூமிக்கு வெளியே சுத்தி வர்ற கோள்கள் இருக்கு இல்லையா?
செவ்வாய், வியாழன் மாதிரி.
ஆமா, செவ்வாய், வியாழன், சனி. இந்த கோள்கள் ஒரு கட்டத்துல பூமிக்கும் சூரியனுக்கும், மன்னிக்கணும், சூரியன் ஒரு பக்கம், கோள் ஒரு பக்கம், பூமி சரியா நடுவுல வரும்.
ஓகே, சூரியன் ஒரு பக்கம், நாம நடுவுல, வியாழன் இன்னொரு பக்கம். ஒரு நேர்கோடு மாதிரி. இதனாலதான் அது பிரகாசமா தெரியுதா?
ஆமா, நாலு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்னு, கோள் பூமிக்கு மிக அருகில இருக்கு. ரெண்டு, அதோட முகம் முழுசும் சூரிய ஒளிப்பட்டு பிரகாசிக்குது, ஒரு பௌர்ணமி நிலா மாதிரி.
சரி.
மூணு, இரவு முழுக்க வானத்துல தெரியுது. நாலு, இந்த நிலையில தான் ஒரு கோளை ரொம்ப தெளிவா அதோட மேல்பரப்பு விவரங்களோட பார்க்க முடியும். அதனால தான் கோள்களை பார்க்கறதுக்கு எதிரமைவு தான் சிறந்த நேரம்னு சொல்றோம்.
இந்த எதிரமைவு நிலையில நடக்கிற இன்னொரு விசித்திரமான விளைவு பத்தி நீங்க அனுப்புன ஒரு ஆய்வு கட்டுரையில படிச்சேன். படிக்கும்போதே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இரண்டாயிரத்தி பதினாலுல வியாழனோட நிலாவான யூரோப்பாயிலிருந்து பூமியை கவனிச்சப்போ விஞ்ஞானிகள் எதிர்பார்க்காத ஒண்ணு நடந்திருக்கு. அது என்ன சம்பவம்?
நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல விஞ்ஞானிகள் ஒரு தத்துவார்த்த ஆய்வு செஞ்சாங்க. அதாவது நாம வியாழனோட நிலவான யூரோப்பால இருந்து பார்த்தா பூமி சூரியனுக்கு முன்னாடி கடந்து போறது எப்படி தெரியும்னு கணக்கிட்டாங்க.
ஓகே, வியாழனிலிருந்து பாக்குற ஒரு சூரிய கிரகணம் மாதிரி.
சரியா சொன்னீங்க. அப்படி பூமி சூரியனை மறைக்கும்போது ராசிட்டர் மெக்லாலின் விளைவு அப்படின்னு ஒன்னு நடக்கும்னு எதிர்பார்த்தாங்க.
ஒரு நிமிஷம், அது என்ன ராசிட்டர் மெக்லாலின் விளைவு? பேர் கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு சைரன் வச்சுக்கிட்டு ஒரு வண்டி சுத்திட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது உங்களை நோக்கி வரும்போது ஒரு மாதிரி சத்தம் கேட்கும்.
ஆமா, விலகி போகும்போது வேற மாதிரி கேக்கும்.
அதே மாதிரி தான் சூரியன் சுழலும் போது அதோட ஒரு பகுதி நம்மை நோக்கி வருது, இன்னொரு பகுதி விலகி போகுது. பூமி அதுக்கு முன்னாடி போகும்போது இந்த சுழற்சியால சூரிய ஒளியோட நிறமாலையில ஒரு சின்ன மாற்றம் தெரியும்.
புரியுது.
இன்ன அளவு.
சரி, இருபது சென்டிமீட்டர் வேக மாற்றத்தை எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன கிடைச்சது?
அவங்களுக்கு கிடைச்சதுதான் அந்த அதிர்ச்சி. அவங்க கணக்குப்படி வினாடிக்கு சுமார் முப்பத்தெட்டு மீட்டர் வேகமாற்றம் தெரிஞ்சது.
என்னது, முப்பத்தெட்டு மீட்டரா?
ஆமா, அதுவும் அவங்க எதிர்பார்த்த திசைக்கு நேர் எதிர் திசையில.
என்ன சொல்றீங்க? எதிர்பார்த்ததை விட நூற்றுக்கணக்கான மடங்கு அதிகமா? அதுவும் எதிர்பார்த்த திசைக்கு ஆப்போசிட்லயா?
இது எப்படி சாத்தியம்? எனக்கு இது சுத்தமா புரியல.
உங்க குழப்பம் நியாயமானதுதான். இதுக்கு காரணம் தான் நம்ம முன்னாடியே பேசின எதிரமைவு விளைவு அல்லது எதிரமைவு எழுச்சி.
Opposition surge.
ஆமா, இதுக்கு ஒரு நல்ல நிஜ வாழ்க்கை உதாரணம் இருக்கு. ராத்திரியில நீங்க வண்டி ஓட்டும்போது சைக்கிள் பின்னாடி இருக்கிற சின்ன சிவப்பு ரிஃப்ளெக்டர் பார்த்திருக்கீங்களா?
ஆமா, பாத்திருக்கேன்.
உங்க வண்டியோட ஹெட்லைட் அது மேல பட்டா ரோடு, மரம், மத்த இடத்த விட அந்த சின்ன ரிஃப்ளெக்டர் மட்டும் எப்படி பளிச்சுன்னு கண்ணை கூசும் அளவுக்கு பிரகாசமா தெரியுது?
ஆமா ஆமா.
ஏன்னா ஒளி எந்த திசையிலிருந்து வந்ததோ அதே திசைக்கு அதை திருப்பி அனுப்புற தன்மை அதுக்கு இருக்கு. கரடுமுரடான மேற்பரப்புகள் இப்படிதான் ஒளியை பிரதிபலிக்கும்.
ஓ, புரியுது.
இங்கேயும் அதே தான் நடந்திருக்கு. யூரோப்பாவோட பனிக்கட்டி மேல்பரப்பு ஒரு பெரிய ரிஃப்ளெக்டர் மாதிரி வேலை செஞ்சிருக்கு. பூமி சூரியனுக்கு முன்னாடி வந்தப்போ பூமிக்கு நேர் பின்னாடி இருந்து வந்த சூரிய ஒளி யூரோப்பா மேல பட்டு ஒரு லென்ஸ் மாதிரி குவிக்கப்பட்டு மிக அதிக பிரகாசத்தோட பூமி இருந்த திசைக்கே திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு.
ஓ my God!
பூமி சூரியனோட ஒரு பகுதியை மறைச்சாலும் அந்த மறைக்கப்பட்ட பகுதிக்கு மிக அருகில் இருந்த சூரிய ஒளி பல மடங்கு பிரகாசமா தெரிஞ்சிருக்கு. இதனால தான் எதிர்பார்த்ததுக்கு நேர் மாறான ஒரு விளைவு கிடைச்சிருக்கு. இதுக்கு பேரு தலைகீழ் ராசிட்டர் மெக்லலன் விளைவு. நம்பவே முடியல. அதாவது ஒரு மறைப்பு நிகழ்வு இருட்டாக்காம ஒரு பிரகாசமான விளைவை உண்டாக்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி இதை கவனிச்சதே இல்லையா?
இந்த மாதிரி ஒரு கிரக கடக்கும் நிகழ்வுல இத கவனிச்சதே இதான் முதல் முறை. அந்த ஆய்வு கட்டுரையில ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க.
என்னது அது?
வளிமண்டலம் இல்லாத பாறையோ அல்லது பனிக்கட்டியாலான எந்த ஒரு பொருள் மேலையும் இந்த விளைவை காண முடியும்னு சொல்றாங்க. அதுல இருக்கிற இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், அடுத்த வியாழன் பூமி சந்திப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், அதாவது இந்த வருஷம் நடக்கும்போது இந்த விளைவை நாம மறுபடியும் கவனிக்க முடியும்னு கணிச்சிருக்காங்க.
வாவ்! அதனால நாளைக்கு நடக்க போறது வெறும் கண்ணுக்கு விருந்து மட்டும் இல்ல, ஒரு ஆழமான அறிவியல் புதிரும் கூட.
நிச்சயமா. சரி, இவ்வளவு கேட்ட பிறகு வியாழனை பார்க்கணும்னு ஆர்வம் எல்லாருக்கும் வந்திருக்கும். என்ன மாதிரி ஒரு தொடக்க நிலையாளர் என்ன செய்யணும்? ஹபிள் படங்கள்ல பாக்குற மாதிரி பாக்கறதுக்கு ரொம்ப பெரிய தொலைநோக்கி எல்லாம் வேணுமா?
அதுதான் இதுல இருக்கிற மிகச்சிறந்த விஷயம். தேவையே இல்ல. நம்ம எதிர்பார்ப்புகளை சரியா வச்சுக்கணும். ஹபிள் படங்கள் மாதிரி கலர் கலரா தெரியாது, ஆனா ஒரு நல்ல பைனாகுலர் இருந்தாலே போதும்.
நிஜமாவா? பைனாகுலர்ல என்ன தெரியும்?
நீங்க பைனாகுலர் வழியா வியாழனை பாத்தீங்கன்னா அது ஒரு தட்டு மாதிரி தெரியாது. ஆனா அதுக்கு பக்கத்துல நேர்கோட்டுல நாலு பிரகாசமான புள்ளிகள் தெரியறத உங்களால பார்க்க முடியும்.
ஓ!
அதுதான் வியாழனோட கலிலியன் நிலவுகள், அயோ, யூரோப்பா, கனிமீட், கலிஸ்டோ. கலீலியோ முதன் முதல்ல இதை பார்த்தம்போது தான் பிரபஞ்சத்துல எல்லாமே பூமியை மட்டும் சுத்தி வரலைங்கிற புரட்சிகரமான உண்மையை கண்டுபிடிச்சார். நீங்க அந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த காட்சியை பார்க்கலாம்.
அப்போ ஒரு சின்ன தொலைநோக்கி இருந்தா?
ஒரு ஆரம்ப நிலை தொலைநோக்கி இருந்தாலே போதும். வியாழன் மேல இருக்கிற ரெண்டு முக்கியமான மேகப்பட்டைகளை, அதாவது கிளவுட் பேண்ட்ஸ், உங்களால பார்க்க முடியும். இன்னும் கொஞ்சம் பொறுமையா வளிமண்டலம் தெளிவா இருக்கிற அன்னைக்கு பாத்தீங்கன்னா அதோட புகழ்பெற்ற பெரிய சிவப்பு புயலை கூட பார்க்க வாய்ப்பு இருக்கு.
Great red spot.
ஆமா, நான் முதன் முதல்ல ஒரு சின்ன தொலைநோக்கில வியாழனை பார்த்தப்போ அந்த நாலு நிலவுகளையும் பார்த்துட்டு கெலீலியோ எவ்வளவு ஆச்சரியப்பட்டிருப்பாருன்னு நினைச்சு பார்த்தேன். அது ஒரு தனி அனுபவம்.
சில பிராக்டிக்கல் டிப்ஸ் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. முதல் டிப், பொறுமை. உங்க கண்கள் இருட்டுக்கு பழக கொஞ்சம் நேரம் எடுக்கும். எடுத்த உடனே எதுவும் தெரியலன்னு விட்டுடாதீங்க. தொடர்ந்து பாருங்க, நுணுக்கமான விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும்.
சரி.
ரெண்டாவது, உங்க தொலைநோக்கிய வெளியில வச்சு சுற்றுப்புற வெப்பநிலைக்கு அது பழகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுங்க. இல்லனா உள்ள இருக்கிற சூடான காற்று வெளியே இருக்கிற குளிரான காற்றோட கலந்து சவி மங்கலா தெரியும்.
இது முக்கியமான டிப். வேற என்ன?
மூணாவது, வளிமண்டலத்தோட நிலை, அதாவது சீயிங். நட்சத்திரங்கள் ரொம்ப மினுமினுக்காத தெளிவான இரவுகள் தான் கோள்களை பார்க்கறதுக்கு சிறந்தது. கடைசியா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வியாழன், சனி மாதிரி பிரகாசமான கோள்களை பார்க்க நீங்க ஊரை விட்டு ரொம்ப தூரம் போகணும்னு அவசியம் இல்ல.
என்ன?
நகர வெளிச்சம் பெரிய தடையா இருக்காது. உங்க வீட்டு மொட்டை மாடியில இருந்தே இந்த அற்புதத்தை கண்டு ரசிக்கலாம்.
ரொம்ப நன்று. அப்போ இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். நாளைக்கு வியாழன் எதிர்மைவுல அதோட பிரகாசமான தெளிவான உருவத்துல இருக்கும். எதிர்மைவுங்கிறது வெறும் நேர்கோட்டு அமைப்பு மட்டும் இல்ல, அது எதிர்மைவு எழுச்சி மாதிரி ஆச்சரியமான இயற்பியல் விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடியது. கடைசியா, ஒரு பைனாகுலர் அல்லது சின்ன தொலைநோக்கி அர் கொஞ்சம் பொறுமை இருந்தாலே போதும், நீங்களும் இந்த வானியல் அற்புதத்தை கண்டு ரசிக்கலாம்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. அந்த ஆய்வு கட்டுரையில வளிமண்டலம் இல்லாத எந்த ஒரு பாறை பொருள் மேலையும் இந்த எதிரமைவு எழுச்சி விளைவை காண முடியும்னு குறிப்பிட்டிருந்தாங்க இல்லையா?
ஆமா.
நாம சூரிய குடும்பத்திலையும் அதுக்கு வெளியேயும் புதுசு புதுசா சிறுகோள்களையும் பாறை உலகங்களையும் கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம். அவற்றை எதிரமைவு நிலையில கவனிக்கிறது மூலமா அதோட மேற்பரப்பு எப்படிப்பட்டது, ரொம்ப கரடுமுரடா இருக்கா இல்ல மென்மையா இருக்கான்னு நேரடியா பார்க்க முடியாத நுணுக்கமான தகவல்களை நம்மால தெரிஞ்சுக்க முடியுமா? இது மாதிரி வானியல் நேர்கோட்டு அமைவுகளின் போது நாம இன்னும் கண்டுபிடிக்காத வேற என்னென்ன நுட்பமான இயற்பியல் விளைவுகள் நமக்காக காத்திருக்கலாம்?
யோசிச்சு பாருங்க.